ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 3வது அதிகாரங்களில் Jesus Christ இந்த உலகத்தில் உள்ள எல்லா சபைகளுக்கும் 7 சபைகளை முன்னுதாரணமாக நிறுத்தி அங்கே செய்திகளை வழங்குகிறதை நாம் பார்க்கிறோம். எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்ரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதோக்கியா ஆகிய 7 சபைகளை கொண்டு ஆண்டவர் அங்கே யோவானுக்கு இன்றைக்கு தேவையான சபைகளினுடைய அந்த நிலைமைகளை பரிசுத்தப்படுத்தும்படியான செய்திகளை வழங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே Jesus Christ பேசத் தொடங்கி ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று யோவான் எழுதுகிறாரே, Jesus கிறிஸ்துவானவர் ஆவியானவரை கொண்டு பேசின காரியத்தை தான் நான் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லி சபைகளுக்கு யோவான் எழுதுகிறார். இந்த 7 சபைகளினுடைய இன்றைய நிலைமை என்ன? எதற்காக ஆண்டவராகிய Jesus Christ சபைகளை குறித்து அந்த 7 சபைகளுக்கு செய்திகளை வழங்கினார்? 2 காரியத்தை மாத்திரம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 7 சபைகளுக்கு கிறிஸ்துவனுடைய இறுதி செய்திகளை கொடுத்ததனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, அவர்களுடைய நாட்கள்ல கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள அப்போஸ்தலர்கள் இவர்களை சகித்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்த செய்திகளை ஆண்டவராகிய Jesus Christ கொடுக்கிறார். ஆவிக்குரிய அதிகாரத்தை குறித்து பெருமை பாராட்டுகிறவர்களை சோதித்து அறியும்படி கிறிஸ்து இங்கே போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பெர்கமு, தியத்ரா சபைகள் தேவன் கண்டிப்பதை பார்க்கும் பொழுது வேத வசனத்துக்கு அவர்கள் உண்மையற்றவர்களை அவர்கள் அங்கே கொஞ்சம் சகித்து கொண்டதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் எபேசு சபை அங்கே 2வது அதிகாரம் 2வது வசனத்துல அவர்கள் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை அவர்கள் அப்போஸ்தலர்னு சொன்னாலும் சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டுகொண்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்றைக்கு சபைகள் இருக்க வேண்டும் என்பதற்காக கள்ள போதகர்களை, கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள அப்போஸ்தலர்களை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே ஆண்டவர் செய்திகளை யோவான் மூலமாக இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கிற சபைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கடைசி நாட்கள்ல இவர்கள் வந்தாங்கன்னு சொன்னா வேத வசனத்துக்கு உண்மையற்றவர்களை நம்ம சரியா கண்டுகொள்ளன அப்படின்னு சொன்னா இவர்கள் வேத வசனங்களை திரித்து போதித்து அவைகளின் வல்லமையையும் அதிகாரத்தையும் இவர்கள் பலவீனமடைய செய்து விடுவார்கள். ஆகவே உண்மையான சத்தியம் விதைக்கப்பட வேண்டும், வல்லமையான வசனங்கள் போதிக்கப்பட வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தைகள் போதிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக ஆண்டவர் இங்கே 7 சபைகளை தெரிந்து கொண்டு அவைகளின் மூலமாக உலகம் முழுவதற்கும் அவர் செய்திகளை வழங்குகிறதை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு அந்த 7 ஆதி சபைகள் இருந்த அந்த நகரங்களினுடைய இன்றைய நிலை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, எபேசு அது இடிபாடுகளின் அருகில ஆயசலுக் என்கிற ஒரு சின்ன கிராமம் தான் இருக்குதுன்னு இன்னைக்கு கண்டுபிடித்து இருக்கிறார்கள். சிமிர்னா இது இன்னைக்கு எப்படி காணப்படுகிறது? இப்பொழுது இஸ்மீர் என்ற பெயருடன் அது பெரிய நகரமாக இருக்கிறது. போலிகார்ப் என்ற இந்த சபையின் மூப்பர் இரத்த சாட்சியாக மரித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பெர்கமு, இது பெர்கமா என்கிற பெயருடன் ஒரு பெரிய நகரமாக இன்றைக்கும் காணப்படுகிறது. தியத்ரா, இது சுமார் 20,000 பேர் வசிக்கும் நகரமாக அக்கிசார் என்ற பெயருடன் இன்றைக்கு இது இருக்கிறது. சர்தை, இதனுடைய இடிபாடுகளின் நடுவில் செஸ்த் என்ற ஒரு சின்ன கிராமம் மட்டும் உள்ளது என்று சொல்லி இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். பிலதெல்பியா அலாகெசீர் என்ற பெயருடன் இது உள்ளது. பழைய நகரத்தின் இடிபாடுகளுக்கிடையே ஆதிகால சபையின் அஸ்திவாரம் இன்றைக்கும் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். குறிப்பிடத்தக்க அளவு இங்கு கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். லவோதேக்கியா, அழிந்து போன இந்த நகரத்தின் பகுதிகள் இன்று எல்கி ஹிசார் என்று இது அழைக்கப்படுகிறது. இந்த 7 நகரங்கள் உள்ள பகுதியானது இன்றைக்கு இவைகள் துருக்கி நாட்டில் இவைகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே வருகிற நாட்களில் ஒவ்வொரு சபையையும் குறித்து Jesus Christ ஆவியானவர் மூலமாக யோவானுக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.